என்ன சாட்சி ஊழியக்காரனுக்கு? சத்தியத்தின்படியே சாட்சி. என்ன? சத்தியத்தின்படியே சாட்சி. நல்ல பிரசங்கம் ஜனங்க சொல்லுவாங்க சாட்சி. ஜபத்தில் வருகிற வல்லமை விசுவாசிகள் கொடுப்பார்கள் சாட்சி. ஐயா வந்தார், ஐயா ஜெபித்தார், ஐயா இதெல்லாம் செய்தது, இப்படிப்பட்ட இக்கட்டில் நாங்கள் வந்தோம், இவ்வளோ பெரிய கொடூரமான வியாதி வந்தது, ஆலயத்துக்கு வந்த பிறகு சரியானது, சுகமானது, கர்த்தர் விடுதலை தந்தார், அல்லேலூயா. இந்த சாட்சியெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் ஊழியக்காரன் எடுக்க வேண்டிய சாட்சி என்னவென்றால், ஊழியக்காரன் எடுக்க வேண்டிய சாட்சி சபையார் காணத்தக்கதாய். ஊழியன் எடுக்க வேண்டிய சாட்சி என்னவென்றால் பட்டயத்தை உடையவனாக இருக்க வேண்டும். கையில் விலை உயர்ந்த வேதாகமத்தை வைத்திருப்பதல்ல, வேத வசனம் அந்த நபருடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நீ தேவனுக்கு பயந்தவன் என்று இப்பொழுது நான் அறிகிறேன். ஆதியாகம புஸ்தகம் 22வது அதிகாரம். தேவ பயம், தேவ பயம், தேவ பயம். நீ தேவனுக்கு பயந்தவன் என்று இப்பொழுது நான் அறிகிறேன். எப்பொழுது அறிகிறேன்? ஈசாக்கை மோரியா தேசத்திலே கர்த்தர் சொன்ன இடத்துல, சொன்ன மலையிலே போய் சர்வங்கன தகன பலி கொடுப்பதற்கு இந்த பிள்ளையானனை கொண்டு போகிறதற்கு பட்டயத்தை தூக்கி கத்தியை கையில் எடுத்து கையை ஓங்குற பொழுது கர்த்தருடைய சத்தம் வருகிறது. அபிரகாமே, அபிராமே, பிள்ளையாண்டான் மீது கை போடாத, அவன் ஏக சுதன் என்று பாராமல் எனக்காக நீ இதை செய்தது நிமித்தம் நீ எனக்கு கீழ்ப்படிந்திருக்கிறாய் என்று மட்டுமல்ல, இப்போது உனக்கு தேவ பயம் இருக்கிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். கர்த்தருக்கு பயம். ஆதியாகமம் புஸ்தகம் 22 வாசித்து பாருங்க. என்ன சொல்ல வருகிறேன்? நீங்கள் எதை சாட்சி இருக்கிறதோ இல்லையோ, உங்கள் பாஸ்டர் எந்த ஊருக்கு போய் வந்திருக்கிறார், எத்தனை நாட்டுக்கு போய் வந்திருக்கிறார் என்றதெல்லாம் சாட்சி கிடையாது. எத்தனை கார் வச்சுருக்காங்க போதகமார் என்பதெல்லாம் சாட்சி கிடையாது. எத்தனை வீடு வச்சுருக்காங்க, எவ்வளோ நிலம் வச்சுருக்காங்க, எவ்வளோ ஆலயத்து எத்தனை பெரிய கட்டடம், அதனுடைய விலை மதிப்பு என்ன, எத்தனை ஆத்துமாக்கள் வருகிறார்கள், எவ்வளோ காணிக்கை வருகிறது, இதெல்லாம் சாட்சி இல்லை. ஊழியக்காரன் அது சின்ன மந்தையோ பெரிய மந்தையோ, அவன் கைக்கு பிடிக்க வேண்டிய சாட்சி என்னவென்றால், கடைபிடிக்க வேண்டிய ஒரு சாட்சி என்னவென்றால், அவன் கர்த்தருக்கு பயந்தவனாய் காணப்பட வேண்டும். தேவ பயம் தரித்தவனாய் இருக்க வேண்டும். நீங்கள் சாட்சிகள், அபிஷேகம் பண்ண உடனே விசுவாசிகளே சாட்சிகள். அவர்களுடைய சாட்சி என்னன்னா, பாவத்தை ஜெயித்து வர சாட்சி இருக்கும். இதெல்லாம் விசுவாசியாக இருக்க பொழுதே நம்ம ஜெயிச்சு வந்துடுறோம். சிற்றின்பம், ஜென்ம சுபாவம், இதெல்லாம் விசுவாசிகள் ஜெயித்து வர வேண்டிய சாட்சிகள். அதுதான் வேதம் சொல்லுகிறது, நீ எனக்கு சாட்சியாக இருப்பாய். அப்போஸ்தலர் 1:8. இது ஊழியக்காரன் பெற வேண்டிய சாட்சி. சத்தியத்தின்படி உனக்கு ஒரு சாட்சி இருக்க வேண்டும். சத்தியத்தின்படி எடுக்க வேண்டிய சாட்சி.